அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இப்போ கூட எனக்கு எல்லா நகையை விற்று வீடெல்லாம் கட்டி வச்சு ஒன்றும் கிடையாது. வந்து என் பிள்ளைகள் வந்து மற்றவங்களாம் சிசேரியன் ஆப்ரேஷன், எனக்கு ரெண்டு பிள்ளைகள் தான் கையில் எடுத்து வளர்த்தாங்க. என் வாழ்க்கை கஷ்டம் இல்லை. என் பெரிய மகனுக்கு பெரிய கம்பெனியில் இருக்கான். எட்டு லட்சம் பிள்ளையார் உழுத கோயிலுக்கு கொடுத்தாங்க. தட்சிணா மகாகாளிக்கு ஏழு லட்சம் எல்லாம் நான் வாங்கி தின்னுட்டா வீட்டு கல்யாணம் பண்ணி வீடு கட்ட குழந்த பேறுகாலம் அப்படி இப்படின்னு ஒருத்தர் வாங்கி கொடுக்கல. எல்லாத்துக்கும் தர்மம் விடுவார். உலகத்திலே தர்ம பிரபுங்கிறது எங்கள் அப்பா தான். பிள்ளையார் குளத்துல நல்லா இருக்காங்க, வாழ வச்சாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க. சோமனா இருக்கிற வந்து பார்க்க கூட இல்லை. அப்படி தர்ம பிரபு அடுத்தவங்க கஷ்டத்தை இறங்கக்கூடியது. நானும் அவங்க வயிற்றுல போயிருக்கேன். நானும் இடையில குடல் வாழ்வு கல் அடைப்பு வீடு கட்டன்னு இடையில கொடுத்துட்டேன். அப்புறம் என் பிள்ளைகள் கண்டிச்சாங்க, இப்போ தான் கொடுக்க விட்டாச்சு, போதும் தர்மம் ரொம்ப பண்ணியாச்சு. தர்ம புண்ணியம் ஒரு அம்மாவெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றினேன் வேறு அம்மாவை. அதனால தான் எங்கள் அம்மா இன்னும் இருக்குது. எனக்கு படி அளக்கு படி அளக்கும் தெய்வம் எனக்கு என் தங்கச்சிங்க. படி அளக்கு தெய்வம், வாழக்கூடிய தெய்வம், எங்கள் அப்பா வாழ்ந்து முடித்த தெய்வம். நாராயணசாமி கூட இருக்கார். என் பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளைகள் ஆசீர்வதிப்பா. தம்பி ஜெயபாலன் கூட சேர்ந்து உடல் கஷ்டம் மன கஷ்டம் மன கஷ்டம் இனி கடவுளார் நீண்ட ஆயுள் கூட எங்கள் சப்ஸ்கிரைபர் யூடியூபர் எல்லாருக்கும் அப்படி கொடுங்க. சப்ஸ்கிரைபர் ப்ளீஸ். எனக்கு வந்து நேரம் இல்லை. காலையில் பூரா வீடியோவில் ஷூட்டிங்காக இருப்பேன், அப்புறம் பிஸியாக இருப்பேன், அப்புறம் எஸ்எம்யூஎல்இ மலாப்பில் பாட்டு பிடிப்பேன். அதனால் எனக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் thank you சொல்ல எனக்கு நேரம் இல்லை. அதனால் இதை மாதிரி சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. Thanks, ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி. நாலு மொழி கற்றுக்கங்க. என்னுடைய சேனல் சூப்பர் சேனல். அது மட்டும் இல்லை, Vanaja space Selvathi Jeyabalan space Jeyabalan VIBGYOR gap Vanavel gap Niraparigai Vanaja gap Selva Vanaja Selva Jeeva Vanaja என்னுடைய சேனல் வனஜா. அப்புறம் ஜெயசெல்வா வனஜா ஜெயசெல்வா வனஜா. அதில் முதல்ல உள்ள நிறைய சேனல் அதை பாருங்கள் எல்லோரும். அந்த அந்த சேனல்லாம் ரன் ஆகலை. நாலு சேனல் மட்டும் தான் இருக்குது. வனஜா கேப் செல்வ ஜீவ வனஜா கேப் செல்வ ஜெய Jeyabalan, Vanaja gap creative gap education, Vanaja gap Ganesan, Vanaja gap Vanaja gap Alice gap Vanarani gap Vanarani. அப்படி தான் சேனல் நாலு இருக்குது, பார்த்துக்கோங்க. தாய் தகப்பன் பிச்சை, அவங்க தான் அறிவு. எட்டு வரைக்கும் இந்த பிள்ளை படித்து ஒம்பது பத்து கடைங்க, பதினொன்று பன்னெண்டு ஆழ்வார்குறிச்சி, பிஎஸ்சி மேத்ஸ் சாரட்டக்கர் Tirunelveli, M S C Kodaikanal Raja Annabakkiyam college, Annammal college Thoothukudi, B Ed M Ed கரஸ் MPhil. இவ்வளோ ஆனால் படிக்க நூறு சர்டிஃபிகேட்டு எல்லாம் திறமையெல்லாம் வளர்த்து விட்ட எங்கள் அம்மா. எங்கள் அம்மா அப்பா போல் எனக்கு திறமை, அவங்க கொடுத்த பிச்சை.
இந்த ஸ்கூலில் எல்லாம் காலேஜில் நிறைய டீச்சர்ஸ்லாம் இறந்துட்டாங்க. அவங்க கூட பிச்சை, அறிவு பிச்சை எனக்கு. எங்கள் அம்மா அப்பா பணம் பிச்சை போட்டாங்க. என் டீச்சர்ஸ் எல்லாருமே அறிவு பிச்சை போட்டாங்க. பாதி பேர் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மா கொடுத்த இருபதாயிரம் மாதம் மாதம் அந்த பிச்சையில் தான் நான் வளருதேன். தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பித்த பத்து வருஷமாக எனக்கு படிவிளக்கு ஈஸ்வரன். எங்கள் அம்மா கடவுளே நூறு வயசு வரைக்கும் இருந்தால் தான் நல்லது. பட்டினி தான். யூடியூப்பில் வருமானம் கிடையாது, முதல்ல வருமானம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பாம்பே போய் இருபத்தெட்டு வருஷம் இருபத்தெட்டு காலேஜு. அது எங்கள் அம்மா தான் படி விளக்கு. எங்கள் அப்பா பென்ஷன் கொடுக்கு, thank you. அதை வச்சு தான் நான் வீடெல்லாம் கட்டினேன். இந்த வீடு இந்த பெருமை எங்கள் அம்மா தான் சாரும். கொஞ்சம் நகை எல்லாமே விற்று இடங்களும் எல்லாமே நானும் வேலை பார்த்து விற்று வீடு கட்டியிருக்கு. கஷ்டப்பட்டு இதுக்கு காரணம் எங்கள் அம்மா அப்பா தான். Thank you very much. படிவிளக்கு Eswaran. Thanks a lot mother. ஒரு பைசா கிடையாது இப்போ, எல்லாம் வீட்டுக்கு போட்டாச்சு. அம்மா இதுதான் தெய்வம், வாழ்ந்திருக்கும் தெய்வம். அப்பா நான் ரெண்டு தம்பி கூட போனேன் தெய்வம். தம்பியும் வச்சு என் பிள்ளைகளை வாழ வை. ரெண்டு பிள்ளைகள உடல் கஷ்டம் மன கஷ்டம் மன கஷ்டம் நீங்கி ரெண்டு ஆயில ஆயில கடவுளை அருளை ஆயில் கொடுங்க. என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை வேலை அமைச்சு கொடுங்க. அப்பா அவங்கள்ட்ட தான் சொல்லணும், அவங்கள்ட்ட தான். தம்பி jeyabalan ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணுங்க. அம்மா நூறு வயசு இருந்தால் தான் அம்மா படி இலக்கு ஈஸ்வரன் எங்களுக்கு அளக்க முடியும். ஈஸ்வரன் ஐயா நான் நாராயணன் ஈஸ்வரன் சிவனை வச்சு கும்பிடுதேன். உனக்கு நூறு வயசு வரைக்கும் நீ படி இழந்தால் தான், உயிரோடு இருந்தால் தான் நாங்கள் சாப்பிட முடியலை, பட்டினி தான்மா. மாதம் மாதம் எனக்கு பணம் அனுப்புதியம்மா, நல்லா இருப்பம்மா. என்ன செய்ய, பாம்பேயில் வந்து கொடுத்து கஷ்டப்பட்டாலும் எப்படியும் அதுலேயும் நன்மையை தான் எடுத்துக்கிறேம்மா. நீ செய்கிற நன்மைன்னு எடுத்துக்கிறேம்மா. அப்பா நீ செய்கிற நன்மைன்னு எடுத்துக்கிறேன்பா. அம்மா அப்பா தெய்வம். தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. வீடு கட்டினேன் அம்மா, என் சின்னமான படிக்க வச்சேன் அம்மா. அப்பாவை நீ என் பெரியமான படிக்க வச்சு அப்பா நல்ல நிலையில இருக்க செல்வான்னு சொல்லி. வெற்றவள் உடல் சலித்தாள் பேதை நான் கால் சலித்தேன், படைத்தவன் கை வலித்தது ஓய்ந்தான் அம்மா. அம்மா அம்மம்மா பெற்றவள் உடல் சலித்தாள் பேதை நான் கால் சலித்தேன். படைத்தவன் கை வலித்தது தானம் அனுபாவி ஒரு தாய் வயிற்றில். இவே நம்ம ரொம்ப கஷ்டங்கள் அம்மா. அதுக்கு தான் சொல்லுதாம்மா, ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா, தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, அன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பத்தும் பறந்திடும் பசி வந்தால் மறந்திடும், இளமையில் வறுமை இந்த உமை அம்மா அம்மா அம்மா. இதுதான் இயற்கை என்றால் இறைவன் வேண்டுமா? தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா. தாயில் சிறந்த எங்கள் அப்பா தான். என்னால் did marriage in Mumbai for five language I know. எங்கள் உலகுக்கு தமிழ், தமிழ்நாட்டுக்கு, ஹிந்தி இந்தியாவுக்கு, மராட்டி மகாராஷ்டிரனுக்கு, உருது உலகு, உருது ஹிந்தி சேம். பெருமை எங்கள் அம்மா பத்தாயிரம் எட்டு லட்சம் கொடுத்துருக்காங்க தட்சிணா மக்கா காளிக்கு. அப்புறம் ஏழு லட்சம் வாங்கி சாப்பிட்டாங்க எல்லா மக்களும். தர்ம பிரபு போல் தர்ம பிரபு யாருக்கு யார் கேட்டாலும் கல்யாணம், வீடு, சாப்பாடு, எதுக்கு நாலு ஏழும் கொடுக்க பிரபு. எங்கள் அப்பா போல் யாரும் கிடையாது. அஜய் தரம் வள்ளல் வள்ளல் எங்கள் அப்பா தான். தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறிச்சாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். போலே வர் மலை போலே வரும் துயரங்கள் யாவும் பனி போல் நீங்கிவிடும். வாழ விடாதவர் வந்து நம் வாசல் எங்கிட வைத்து விடும். செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, சொல் மிக்க மந்திரமில்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். நலமற்றது தாயின் நெஞ்சம், மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். உயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், உயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், நையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, சொல் மிக்க மந்திரமில்லை, ஈரமுறவில் பெருமைகள் இல்லை, நை தந்தையே அன்பின் எல்லை. சிறந்த கோயிலும் இல்லை, சொல் மிக்க மந்திரமில்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, மிக மிஞ்சும் தாய் மனமுண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, மிக மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோயினில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோயினில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, சொல் மிக்க மந்திரமில்லை. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயரில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லை ஏ, அம்மாவை வணங்காத உயரில்லை. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறேது ஏது, அம்மா என்ற.